வணக்கம் யூடியூப் நண்பர்களே, வணக்கம். இந்த முறை நாங்கள் போயிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா karaikudi பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார்பட்டிக்கு போயிருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு, ராஜகோபுரம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்களும் போகணும் போகணுன்னு பிளான் பண்ணி போய் அங்கே போய் பார்த்தோம். இந்த பிள்ளையார் வந்து சுயம்பு வடிவமாக அந்த மலையில் தோற்றுவித்தார். அதை போகணும் போகணுன்னு ஃப்ரெண்டு ரொம்ப ஆசையோடு இருந்தாங்க. போனோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவ்வளோ அழகு. எங்களுக்கு புது அட்மாஸ்பியருக்குள்ளே இருந்தோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தெப்பக்குளம். தெப்பக்குளம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி ரொம்ப பெருசாக, இதுவும் சரியான பெருசு தான். சுற்றி ஸ்டீல் வேலி போட்டு உள்ளுக்குள்ளே மீனுலாம் பார்த்திங்கன்னா வேறு லெவல், பெரிய பெரிய மீனுங்க. அதில் எல்லோரும் அரிசி பொரி வாங்கி போடுறாங்க. அரிசி பொரி நாங்களும் வாங்கி போட்டோம். நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஆனால் பார்க்காதவங்க கண்டிப்பாக போங்க. Pillaiyar patti ரொம்ப பிரசித்தி வாய்ந்தது. போயிட்டு நம்ம நினச்சிட்டு வர்றது கண்டிப்பாக நடக்கும். நாங்கள் போயிட்டு அழகாக அதை சுற்றி பார்த்துட்டு, அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ரொம்ப தரிசனம் ரொம்ப எளிமையாக கிடச்சிச்சு. போன உடனே பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை, என்ட்ரன்ஸில் நின்று நின்று நிதானமாக அவ்வளோ அழகாக பார்த்து ரசித்து கும்பிட்டோம். நாங்கள் கும்பிட்ற நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மேலே அந்த என்ன சொல்லுவாங்க, பட்டு பட்டு போத்துனாங்க அவர் மேலே. அது ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்துச்சு எங்கள் ரெண்டு பேருக்குமே. போய் பார்த்துட்டு ரொம்ப சிறப்பாக வழிபட்டுட்டு வந்தோம். வந்து அதோடு அப்படியே வந்தோம். அப்புறம் காரைக்குடிக்கு போனோம். காரைக்குடியில் போய்ட்டு சைவ ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு ஒரு சூப்பராக ஒரு சாப்பாடை போட்டுட்டு அப்படியே திரும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.